ஹாய்ங்க, நைட்டு டின்னருக்கு தோசை செய்யலாமா இட்லி செய்யலாமா அப்படின்னு யோசிக்கிறத விட அதுக்கு என்ன சைடிஷ் செய்யலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்ருப்போம். ஸோ அப்படி யோசிக்கிறவங்களுக்கு சூப்பராக ஒரு சட்னி சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய், 3 வரமிளகாய், கொஞ்சம் பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக சோம்பு, அதுதான் அந்த சட்னியோட ஃப்ளேவர் இன்னும் நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ சோம்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இது கூட ஒரு 2 தக்காளி சேர்த்திக்கோங்க. ஸோ தக்காளி வந்து கட் பண்ணுறதுக்கு சிம்பிள் இருக்குது. நாலாக கட் பண்ணிவிட்டு கடகடான்னு கட் பண்ணிட்டா சிம்பிளாக கட் பண்ணிடலாம். பட் கத்தியில் கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள். ஏன்னா புதுசாக கட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கை கட் ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக செய்யுங்க. இப்போது தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. ஸோ ரொம்ப கம்மியாக தான் இருந்தது புதினா. அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே உள்ளே சேர்த்திடுங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி. தக்காளி ஜாஸ்தி சேர்த்திருந்தீங்கன்னா புளி அவாய்ட் பண்ணிடுங்க. தக்காளியும் புளியும் ஈக்குவலாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினாவை சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. புதினா சட்னிக்கா இவ்வளோ அப்படின்னு நினைக்காதீங்க. புதினா இல்லைனாலுமே இதே மாதிரி நீங்கள் இந்த சட்னியை ட்ரை பண்ணலாம். அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புதினா இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகே. ஸோ ஆப்ஷனல் தான். ஈஸியான சட்னி. ஸோ டக்குன்னு இட்லி ஊற்றி வச்சுட்டு அப்படியே தோசைக்கல் ஹீட் ஆகிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து இந்த சட்னியை செஞ்சிடலாம். அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் தேங்காய் சில்லு ஒரு 4-5 சில்லு சேர்த்திக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான சட்னி ரெடி ஆயிரும். ஸோ இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னியை வந்து நிறைய பேர் ரொம்ப நைஸாக அரைச்சிருவாங்க. அப்படி இல்லை, அந்த தெரு தெருன்னு அரைச்சிக்கோங்க. ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப நைஸாக வேண்டாம், ரொம்பவும் சம்மந்தி மாதிரி வேண்டாம். ஸோ சட்னிக்குன்னு ஒரு பதம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி வேணும் அப்படின்னா விட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா வேண்டாம். அவ்வளோதான், சட்னி அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இதில் நம்ம வந்து பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், தேங்காய், பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சட்னி எவ்வளோ நாளாக செய்யாமல் போயிட்டோம். எல்லாருமே இந்த சட்னி செய்வோம். பட் இதை வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. பட் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு தாளிப்பெல்லாம் கொடுக்கணுமா அப்படின்னா நம்ம விருப்பம் தான். வேணும்னா தாளிச்சிக்கலாம், இல்லை அப்படின்னாலும் வேண்டாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான குயிக்காக ஒரு சட்னி ரெடி பண்ணியாச்சு. இதுதான் அந்த சட்னிக்கான பதம். இப்போது குட்டி குட்டியாக தோசை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த சட்னி வச்சு சாப்பிடுங்க. சட்னி லைட்டாலாம் தொடாதீங்க, நல்லா தாராளமாகவே தொட்டு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும் உண்மையிலே. உங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி தான் அவங்களோட ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.